ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். இன்று நாம் பார்க்க இருப்பது தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை பார்க்க இருக்கிறோம். நாம் தமிழர்களாக இருக்கின்ற நமக்கு அறுபது ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். அது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அன்று வருட வருடம் புது வருடம் தமிழ் புத்தாண்டு பிறை பிறக்கிறது. நாம் உலக அளவிலே பழக்கத்தில் இருக்கின்ற ஆங்கில புத்தாண்டை நாம் கொண்டாடினாலும் நமது தமிழ் மரபான தமிழ் புத்தாண்டு தான் நமக்கு உண்மையான தமிழர்களுக்கு உண்டான தமிழ் புத்தாண்டு வருடமாகும். அந்த வகையில் தமிழ் வருடங்களான அறுபது ஆண்டுகளில் பிரபவ விபவ சுக்கிலை என்று வரிசையாக அறுபது ஆண்டுகள் ரிஷிகள் கொடுத்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து இந்த ஆண்டு விச்சுவா வசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி அன்றும் திங்கட்கிழமை அன்று பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அன்றைய திதி பிரதமை திதி. அன்றைய யோகம் வஜ்ர யோகத்தில் உத்தராயணத்தில் வசந்த ருதில் வசந்த ருதுவில் பிறக்கிறது. அன்றைய லக்னம் கும்பலக்னத்தில் பிறக்கிறது. அன்றைய நட்சத்திரம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். அன்றைய கிரகங்களை இங்கே கொடுத்திருக்கின்றோம். இந்த வகையில்தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறது. கடந்த ஆண்டு குரோதி ஆண்டு முடிந்து விச்சுவாவசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடத்தில் இந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி வரை, அதாவது பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை உள்ள தமிழர்களுக்கே உண்டான தமிழ் புத்தாண்டினுடைய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். உலக அளவில் நாம் ஆங்கில வழக்கில் இருந்தாலும் தமிழர்களுக்கு உண்டான உன் தமிழர்களுக்கு உண்டான உண்மையான புத்தாண்டு சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கிற வருடம்தான் தமிழர்களுக்கு உண்டான புத்தாண்டாகும். இந்த தமிழ் வருடத்தில் கிரக நிலையை இங்கே கொடுத்திருக்கிறோம். இந்த கிரக நிலையில்தான் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த மே மாதம் பதினான்காம் தேதியும் அடுத்த ஒரு வாரத்தில் வரக்கூடிய ராகுவினுடைய மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் என்பதை நாம் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க இருக்கின்றோம். ரிஷப ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்பொழுது பார்க்கலாம். விஸ்வாசு குரோதி என்கின்ற ஆண்டு முடிந்து விஸ்வாசு என்கின்ற தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பத்திலே கும்பலக்னத்திலே பிறக்கின்ற பிறக்கிறது இந்த புத்தாண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறிலே, அதாவது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுடைய வீட்டிலே இந்த ராசி பிறக்கிறது. ஆறிலே இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் வீடாக சுக்கிரன் அமைந்திருப்பதினாலும் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உங்களுடைய ராசிக்கு பதினொன்னிலே நான்கு கிரகங்கள் இருப்பதினாலும் ராசியிலே குரு பகவான் இருப்பதினால் இருக்கக்கூடிய நாளில் இந்த புத்தாண்டு உங்களுக்கு பிறக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டில் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய நபர்களில் நீங்களும் ஒருவர். ஏற்கனவே உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற கிரகங்கள் இந்த தமிழ் புத்தாண்டிலே மேலும் சாதகமாக இருக்கப் போகிறது. அதனால் நீங்கள் மிகப்பெரிய சாதனை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் யோகம் உங்களுக்கு தேடி வருகின்றது.
அவரவர் வயதிற்கேற்றாற்போல் நாம் இப்பொழுது பலன்களை பார்க்கும் பார்க்கலாம். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வி அபார சாதனை படைப்பார்கள். ஏற்கனவே ரிஷபராசிக்காரர்கள் அபார நினைவாற்றல், புத்திசாலித்தனம், கருணை உள்ளம், எடுத்த காரியத்தில் மிகப்பெரிய வெற்றி, வைராக்கியம், தெளிவான முடிவுடையவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிக சாதகமாக இருப்பதினால் படிக்கின்ற மாணவ மாணவிகள் கட்டாயம் கல்வியில் சாதனை படைப்பார்கள். எடுக்கின்ற துறையில் வெற்றியும் கால் வெற்றியும் காண்பார்கள். படிப்புக்காக வெளியூர்களுக்கோ வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்ல வேண்டிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். பெற்றவர்களும் உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் தாராளமாக அனுப்பலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளும் ப பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் வரும். வேலையில் இருப்பவர்களுக்கும் இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். நீங்கள் எடுக்கின்ற அத்தனை காரியங்களும் வெற்றி அடையும். அது அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற் ஏற்ப உங்களுடைய வெற்றிகள் கட்டாயம் அமையும். உங்களுடைய உடன்பிறப்புகள், குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் வகையில் மிக பெரிய அளவிலே அவருடைய வாழ்க்கை வளங்களும் கட்டாயம் உண்டாகும். இளையவருடைய வாழ்க்கை வளங்களும் மிக பெரிய அளவிலே கட்டாயம் அவர்களோட அவருடைய வாழ்க்கை தரமும் இந்த தமிழ் புத்தாண்டில் உயரும். நீங்கள் தொழிலதிபர்களாக இருந்தால் சொல்லவே தேவையில்லை. வானமே எல்லை என்கின்ற அளவிலே சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை உங்களுடைய ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் உங்களுடைய வளர்ச்சி பெரிய அளவிலே கை கொடுக்கும். இந்த தமிழ் புத்தாண்டில் பலருடைய கனவுகள் கட்டாயம் நிறைவேறும். குறிப்பாக உங்களுக்கு பலருக்கு திருமணமாகவில்லை என்றால் அந்த திருமண முயற்சியெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக விரைவிலே மே மாதத்திற்கு பிறகு அற்புதமான முறையிலே திருமணங்கள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் கைகூடும். குழந்தை பாக்கியம் அற்புதமான முறையிலே அமையும். பொருளாதாரத்துறையில் மிக பெரிய சாதனைகள் படைப்பீர்கள். தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் இருந்து வந்த பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கி ஒற்றுமை கட்டாயம் வரும். கணவன் மனைவிக்குள் இருந்த கசப்புகள் நீங்கிவிடும். அருமையான முறையிலே நீங்கள் ஒற்றுமையாக இருப்பீர்கள். பலர் கணவன் மனைவிகள் ஆன்மீக சுற்றுலாவும் இன்ப சுற்றுலாவும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த தமிழ் புத்தாண்டிலே உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பலருக்கு புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் சேர்க்கை கட்டாயம் உண்டாகும். கடன்கள் பல பேருக்கு இருக்கிறது. அந்த கடன்கள் எல்லாம் அடைபடுவதற்குண்டான புதிய வருமானம் நிச்சயமாக புதிய வகையிலே இருக்கின்ற துறையை தவிர மற்ற துறைகள் மூலமாகவும் உங்களுடைய அறிவு சார்ந்த முறையில் நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு கடுமையான முறையில் உழைத்து ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தின் மூலமாகவும் முன்னோர்களுடைய சொத்துக்கள் மூலமாகவும் அல்லது மாமனார் மாமியார் வகையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்கள் வகையிலும் நண்பர்கள் வகையிலும் ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டமும் வருவதற்கு காத்திருக்கிறது. ஆக ஈடுபட்டிருக்கின்ற எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு மிக மிக சிகப்பு கம்பளம் விரித்து உங்களை வரவேற்க காத்திருக்கிறது. அந்த துறையில் நீங்கள் ஏற்கனவே ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிக பெரிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு கூடி வரும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு சாதனை படைக்க படைக்க இருக்கின்றீர்கள். உடல் ஆரோக்கியம் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அற்புதமான அற்புதமான முறையிலே உடல் ஆரோக்கியமும் இருக்கும். நான்கிலே கேது இருந்தாலும் பயப்படுவதற்கு ஒன்றும் அவசியம் இல்லை. சாதகமாகவே இருக்கும். பெரிய சங்கடங்கள் இருக்காது. பெரிய சங்கடங்கள் இந்த இந்த தமிழ் புத்தாண்டிலே ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக பத்திலே ராகுவும் நான்கிலே கேதுவும் இருப்பார். ஒரு சிலர் ரிஷபராசிக்காரர்கள் இந்த புத்தாண்டில் ராகு நான்கிலே வருகின்றாரே, உடல்நலை பாதிக்குமா என்றா என்று நினைக்கலாம். நிச்சயமாக பெரிய பாதிப்புகளெல்லாம் எதுவும் வராது என்பதே அடிப்படை உண்மையாகும். ஆக ரிஷபராசிக்காரர்கள் இந்த புத்தாண்டினுடைய பலன்கள் உடல் ஆரோக்கியம், வெற்றி, பொருளாதார சேர்க்கை, வீடு வண்டி வாச வாகனங்களுடைய சேர்க்கை, பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பட்டம் பதவி, தேர்தலில் நின்றால் மிகப்பெரிய வெற்றி, கட்சி தலைமையினுடைய நல்ல பெயர் என்று ஈடுபட்டிருக்கின்ற. அது மட்டும் இல்லாமல் பொது வாழ்க்கையில் ரோட்டரி கிளப்ஸ், லயன்ஸ் கிளப், ஆன்மீக சம்பந்தமான பதவிகள் எந்த துறையில் இருக்கின்றீர்களோ அந்த துறையில் சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய கௌரவம், அந்தஸ்து, பெயர், புகழ் என்று சகலவிதமான சௌபாகியங்களும் ஏற்படும். வெளிநாடுகள் சென்று வேலை செய்பவர்களுக்கும் சரி, தொழில் முறையில் சார்ந்தவர்களுக்கும் சரி மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. சொந்த வாழ்க்கையில் ஏதாவது நீதிமன்றங்களில் வழக்குகள் உங்களுக்கு இருந்தாலும் இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கட்டாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு முதல் திருமணம் சரியான முறையில் அமையவில்லை, தோல்வியில் உற்றவர்களுக்கு இந்த இரண்டாம் திருமணம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அற்புதமான முறையிலே இரண்டாம் திருமணம் நடந்து அது நீடித்து இன்ப சுகமான வாழ்க்கை அமைவதற்கும் இந்த புத்தாண்டு உங்களுக்கு வழிவகுக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆக இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கின்ற நேரமும் ஏற்கனவே இருக்கின்ற வரக்கூடிய ஏற்கனவே ஆன சனி பயிற்சியும் வரக்கூடிய குரு ராகு கேது பயிற்சிகளும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டின் மூலமாக பொற்கதவே திறந்து விட்டார் போல் மிகப்பெரிய வாய்ப்புகள் காத்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் திட்டம் தீட்டி ஏற்கனவே கடுமையாக கடுமையான முறையில் உழைக்கக்கூடிய புத்திசாலித்தனமான உழைப்புக்கு பெயர் பெற்ற நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை உழைப்பிற்கும் கடந்த காலத்தில் உங்களுக்கு சரியான முறையில் வாய்ப்பு கிடைக்கவில்லை, போதிய அளவுக்கு வருமானமும் இல்லை. இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு இரண்டும் கிடைக்கும், வாய்ப்பும் கிடைக்கும். மூடியிருந்த கதவுகளெல்லாம் திறக்க ஆரம்பிக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளுங்கள். போட்டி பொறாமையெல்லாம் எதிர்த்து நீங்கள் தூள் தூளாக ஆக்கி விடுவீர்கள். மிகப்பெரிய வெற்றியும் வசதியும் வாய்ப்பும் அதன் மூலமாக அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் மிக பெரிய வெற்றியை நீங்கள் பறிக்கப் போகிறீர்கள் என்பது தெளிவு. சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு பெரிய சாதனை நீங்கள் அத்தனை ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களும் பெண்களும் கட்டாயம் படையுங்கள். பலருக்கு இந்த இளம் வயதுக்காரர்களுக்கு இந்த வருடம் அற்புதமான முறையில் திருமண யோகமும் கட்டாயம் குழந்தை பாக்கியமும் பெரியவர்களுக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியமும் கட்டாயம் கிடைக்கும். அவர்கள் மூலமாக பலவிதமான சுபவீரியங்களும் உங்கள் குடும்பத்தில் காத்திருக்கிறது. மிக பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் முடிந்தவர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள நவகிரக ஸ்தலங்களுக்கும் திருநெல்வேலியில் அருகில் உள்ள நவத்திருப்பதி நவ கைலாயங்களுக்கும் ஒரு முறை சென்று வருவது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். விடியற்காலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதும் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மையை தரும். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் அளவற்ற நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெற்றிலைப்பாக்கு மாலை போட்டு வணங்கி வருவது எல்லா விதமான நன்மைகளை தரும். இதையே வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் முடிந்தவர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள நவகிரக ஸ்தலங்களுக்கும் திருநெல்வேலியில் அருகில் உள்ள நவத்திருப்பதி நவ கைலாயங்களுக்கும் ஒரு முறை சென்று வருவது எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். விடியற்காலையில் எழுந்து குளித்துவிட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வதும் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மையை தரும். முடிந்தவர்கள் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் அளவற்ற நல்ல பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு வெற்றிலைப்பாக்கு மாலை போட்டு வணங்கி வருவது எல்லா விதமான நன்மைகளை தரும். இதையே வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் கடைபிடிக்கலாம். நன்றி, வணக்கம்.